ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவேதான் இந்த குர்பானுடைய அமலை மனமுவந்து ஃபதீபு பிஹா நஃப்ஸா, மிக மனமுவந்து நல்ல மனதுடன் மிக சந்தோஷமாக நிறைவேற்றுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவேதான் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுக்கு மிக விருப்பமான ஒரு அமலாக ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்திலே இந்த குர்பானுடைய அமல் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை நாம் நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொருவரும் நியத்து வைத்து அதற்கான முயற்சிகள் செய்வது வருடத்துடைய சிறந்த நாளில் சிறந்த அமலை செய்வதற்குரிய பாக்கியத்தை பெற்றவர்களாக மாறுவதற்கு காரணமாக இருக்கும். குர்பானியை பொறுத்தவரை இது மனித வரலாற்றிலே ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலம் இருந்து இந்த குர்பானுடைய அமல் இருந்து வந்திருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்பானுடைய அமலை நமக்கு வழிகாட்டியது போன்றோ ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலேயும் இந்த குர்பானுடைய அமல் இருந்தது என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. குர்ஆன் இரண்டு வகையான குர்பானியுடைய வரலாற்றை குர்ஆன் பேசுகின்றது. ஒன்று ஆதமுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன்மார் செய்த குர்பா குர்பானை பற்றி சூரத்துல் மாயிதாவிலே அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். வத்லு அலைஹிம் நபஅ இப்னை ஆதம பில் ஹக் இத் கர்ரபா குர்பானன் ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆகர். நபியே, இந்த மக்களுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய இரண்டு மகன்மாருடைய குர்பானுடைய செய்தியை இவர்களுக்கு ஓதி காண்பியுங்கள், அவருக்கு சொல்லுங்கள். இத் கர்ரபா குர்பானன், இருவரும் குர்பானி கொடுத்தார்கள். அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி செலவு செய்தார்கள். அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி அவர்கள் அல்லாஹுடத்திலே அவருடைய பொருளாதாரத்தை குர்பானியாக கொடுத்தார்கள், தியாகமாக செய்தார்கள். ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆகர். ஒருவரிடமிருந்து அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மற்றொருவரிடமிருந்து அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏனென்றால் இந்த விடயத்தை தெளிவுபடுத்தும் விதமாக முஃபஸிருங்கள் இதனுடைய சம்பவத்தை, இதனுடைய பின்னணியை தெளிவுபடுத்துகின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இரண்டு மகன்மார் இருந்தார்கள். காபீல், ஹாபீல் என்பதாக இரண்டு மகன்மார் இருந்தார்கள். இருவரும் ஒரு திருமண விடயத்தில் முரண்பட்டு கொண்டார்கள். அந்த பிரச்சனைக்கு தீர்வாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். ஒரு பெண்ணை திருமணம் செய்கின்ற விஷயத்தில் அதுக்கு மிக தகுதியானவர் யார் என்ற அடிப்படையில், அல்லாஹுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் சரியான தீர்ப்பை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வழங்கினார்கள். ஆனால் அதை ஹாபீலுக்கு சார்பாக அந்த தீர்ப்பு அமைந்தது. ஹாபீல் அதனை ஏற்க மறுத்துவிட்டார்.
நீதமான தீர்ப்பு, ஒரு நபி செய்கின்ற தீர்ப்பு, ஒரு தந்தை செய்கின்ற தீர்ப்பு, இதை ஏற்க மறுத்தவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உங்கள் இருவருடைய பொருளாதாரத்திலிருந்தும் நீங்கள் ஒரு குர்பானியை முன்வையுங்கள். அல்லாஹ் யாருடைய குர்பானியை ஏற்றுக்கொள்கிறானோ அவருக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதாக சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இருவரும் குர்பானி கொடுக்கிறார்கள். ஹாபீல் ஒரு அதாவது கால்நடைகளை வளர்க்கின்ற தொழிலை செய்து கொண்டிருந்தார். காபீல் ஒரு விவசாயியாக இருந்தார். ஹாபீல் என்ன செய்தார்? ஆக சிறந்ததை, ஆக சிறந்த கொழுத்த நல்ல ஆட்டை அவருடைய குர்பானியாக கொண்டு போய் வைத்தார். காபீல் அவருடைய விவசாய தானியங்களிலே மிக மோசமானதை, கழிவை, பதரை கொண்டு போய் வைத்தார். எந்த அளவுக்கு என்றால் சில முஃபஸிரீன்கள் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி இதையும் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அதிலே சிறந்த ஒரு நல்லொரு கதிர் இருந்ததாம், அதையும் சுரண்டி அவ்வாறே வாயில் போட்டு கொண்டாராம் இந்த காபீல். இந்த அளவுக்கு மனோநிலையில் மிகவும் தாழ்ந்த நிலையில் அவர் இருந்தார். அதை கொண்டு போய் வைத்தால் அந்த காலத்திலே குர்பானிகள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற விதம் நேரடியாக தென்படும். குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட படுகின்ற விதம் என்னவென்றால், வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து அதை எரித்து விடும், அல்லது அது வானத்துக்கு அந்த குர்பானி உயர்த்தப்பட்டு விடும். ஹாபீலுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அந்த ஆடு வானத்துக்கு உயர்த்தப்பட்டது. காபீலுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ. தன்னுடைய மனம் சீரில்லை, தன்னுடைய மனோநிலை நல்லதில்லை, நல்ல எண்ணம் உள்ளத்தில் இல்லை, அவ்வாறான எண்ணத்தின் அடிப்படையில் தாழ்ந்ததை தரக்குறைவானதை செய்துவிட்டு பெரும் அந்தஸ்தும் அவருக்கு தேவை. அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை தெளிவுபடுத்தி விட்டான். இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், தக்வா உள்ளவர்களிடமிருந்து அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான். மனோநிலை சீராக இருந்தால், தக்வா சீராக இருந்தால் செயல்கள் சீரானதாக இருக்கும். மனோநிலை கெட்டதாக இருந்தால் செயல்கள் கெட்டதாக இருக்கும். அதன் மூலமாக வெளியாகின்ற அந்த சொல் செயல் அதனுடைய வெளிப்பாடுகள் அனைத்தும் தரம் குறைந்ததாக இருக்கும். அல்லாஹு தாலா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளப்பட்ட நல்ல மனோநிலையில் அல்லாஹுக்காக வேண்டி கொடுத்த அந்த ஹாபீலை பார்த்து இவன் சொன்னான், லாகுத்துலன்ன, நான் உன்னை கொலை செய்வேன் என்பதாக சொன்னான். அதுக்கு ஹாபீல் சொன்னார், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், நீ கொலை செய்வதால் எந்த ஒரு லாபமும் எனக்கு ஏற்பட போவதில்லை, இன்னும் தரம் தாழ்ந்தவனாகத்தான் மாறப்போகிறாய். நீ என்னை கொலை செய்வதால் உன்னுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட போவதில்லை. அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது முத்தகீன்களிடம் இருந்துதான், தக்வா உள்ளவர்களிடம் இருந்துதான், நல்ல சிந்தனை உள்ளவர்களிடம் இருந்துதான்.
எனவேதான் இன்னி லைம் பஸத்த இலைய யதக லிதுக்துலனி மா அன பிபாஸத்தின் யதிய லிஅக்துலக், நீ உன்னுடைய கைகளை என்னை கொலை செய்வதற்கு நீட்டினாலும் நான் உன்னை கொலை செய்வதற்கு மாறாக என்னுடைய கைகளை நீட்ட மாட்டேன். ஏனென்றால் இன்னி உரீது அன் தபுவ பிஇஸ்மி வ இஸ்மிக ஃபதகூன மின் அஸ்ஹாபின் நார். கியாமத்துடைய நாளையிலே தக்வா உள்ளவருக்கு என்றுமே சிந்தனையில் இருக்கின்ற விடயம் அவருடைய தனிமையாக இருக்கலாம், அவருடைய கூட்டு வாழ்க்கையாக இருக்கலாம், அவருடைய தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், வணக்க வழிபாடுகளாக இருக்கலாம், அனைத்திலும் அவருடைய சிந்தனையில் இருப்பது அல்லாஹுவும் அல்லாஹுக்கு முன்னால் நிற்கின்ற நாளும் தான். அந்த நாளையிலே என்னுடைய பாவங்களையும் உன்னுடைய பாவங்களையும் சேர்த்து கொண்டு நீ நரகம் செல்வதற்காக வேண்டித்தான் ஃபதகூன மின் அஸ்ஹாபின் நார், நீ நரகவாதியாக ஆகிவிடுவாய். எனவேதான் நான் அந்த பாவத்தை செய்து நரகவாதியாக நாம் விரும்பவில்லை. நீ அவ்வாறு அந்த தவறை செய்தால் நான் அந்த தவறுக்கு நான் உடன்பட மாட்டேன், நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன் என்பதாக ஹாபில் அவருக்கு தெரிவித்தான். என்றாலும் மனோநிலை சரியானதாக இல்லை, தெளிவான மனோநிலை இல்லை, அங்கே அல்லாஹுடைய தக்குவா இல்லை, அல்லாஹுடைய சிந்தனை இல்லை, நல்ல எண்ணங்கள் இல்லை. அந்த மனம் ஒரு காலமும் நல்லதை தூண்ட மாட்டாது. வனஃப்ஸின் வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா. இந்த ஆன்மா இருக்கின்றதே அதை தூய்மைப்படுத்தாவிட்டால், அதனுடைய கரைகளை நீக்காவிட்டால் அது ஒரு காலமும் நல்லதை சொல்ல மாட்டாது. ஃபதவ்வஅத் லஹு நஃப்ஸுஹு கத்ல அஹீஹி ஃபகதலஹு ஃபஅஸ்பஹ மினல் காசிரீன். அவனுடைய மனம் கொலை செய்வதற்கு தூண்டி தூண்டி கடைசியாக கொலை செய்து விட்டான் ஹாபிலை. ஃபஅஸ்பஹ மினல் காசிரீன், நஷ்டமடைந்தவனாக மாறிவிட்டான். فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه. இப்பொழுது கொலை செய்து விட்டான், எவ்வாறு புதைக்க வேண்டும் என்பது என்ற அறிவு கிடையாது. அந்த சடலத்தை தூக்கி கொண்டு பல நாட்களாக, ஒரு சில ரிவாயத்துக்களில் ஒரு வருடமாக அலைந்து கொண்டிருந்தான், என்ன செய்வதென்று தெரியாமல். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இரண்டு காக்கைகளை அனுப்பினான், காகங்களை அனுப்பினான். அனுப்பி ஒரு காகம் மற்றொரு காகத்தை கொலை செய்தது, அதை அதை கொன்று விட்டது. அதற்கு பின்னால் அந்த காகம் பூமியை தோண்டி புதைத்து விட்டு சென்று விட்டது. இதை பார்த்த அந்த காபில் நினைத்தான், இந்த காகத்தை விட மோசமானவனாக நான் இருக்கின்றேனே, அதுக்கு கூட தன்னுடைய ஒரு ஒரு சடலத்தை என்ன செய்ய வேண்டும், அதனை எவ்வாறு மறைக்க வேண்டும், புதைக்க வேண்டும் என்ற அறிவு இருக்கின்றது என்பதாக கவலைப்பட்டான். அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், மின் அஜ்லி ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس அவு ஃபஸாதின் ஃபில் அர்து ஃபகஅன்னமா கதல அன்-நாஸ ஜமீஆ. இதனால் தான் நாங்கள் விதியாக்கி வைத்திருக்கிறோம், எழுதி வைத்திருக்கிறோம், யார் ஒரு கொலையை செய்வாரோ அவர் முழு மனித சமுதாயத்தையும் கொலை செய்தவர் போன்றாவார். யார் ஒரு மனிதரை வாழ வைப்பாரோ அவர் முனி மனித சமுதாயத்தையும் வாழ வைத்தவரை போன்றாவார் என்பதாக நாங்கள் எழுதி வைத்தோம். ஹதீஸிலே வந்திருக்கின்றது, உலகத்தில் நடக்கின்ற அனைத்து கொலைகளிலும் ஒரு பங்கு பாவம் இந்த காபீலுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் அவன் தான் கொலையை முதலில் இந்த உலகத்திலே உருவாக்கினான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்தில் ஒரு நலவை நாம் உருவாக்கிவிட்டு சென்றால் அது போன்ற நலவுகள் எங்கெங்கெல்லாம் உருவாக்கப்படுகின்றனவோ அந்த முன்மாதிரியை வைத்து யார் யாரெல்லாம் நலவுகள் செய்கின்றார்களோ அதனுடைய ஒரு பகுதி நன்மை, அதனுடைய நன்மை நமக்கும் கிடைக்கும். ஒரு கெடுதியை, ஒரு பாவத்தை, ஒரு குழப்பத்தை, ஒரு அநியாயத்தை நாம் முதலாவதாக உருவாக்கி சென்று விட்டால் அந்த அநியாயத்தை பார்த்து செயற்படுகின்ற, அதை முன்மாதிரியாக கொண்டு யார் யாரெல்லாம் செயற்படுகிறார்களோ அவர்கள் அனைவருடைய பாவத்தையும் சுமக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும். எனவேதான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தூபா லிஅப்தின் ஜஅலஹு அல்லாஹு மிஃப்தாஹன் லில் கைரி வ மிக்லாகன் லிஷ்ஷர். ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா, ஒரு அடியானுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும், நன்மாராயம் உண்டாகட்டும், அவரை அல்லாஹு தாலா நலவுகளுக்கு திறவுகோலாக ஆக்குகிறான், கெடுதிகளுடைய பூட்டாக ஆக்குகிறான். அவரை மூலமாக பல நலவுகள் உருவாகின்றன, பல கெடுதிகள் இந்த சமூகத்திலிருந்து இல்லாமலாகின்றன. இவருக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். இவர் வாழ்த்துக்குரியவர், பாராட்டுக்குரியவர், பரக்கத்துக்குரியவர். இதே போன்றோ இன்னொரு மனிதரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் எப்படிப்பட்டவர்?